அர்ப்பணித்தார். முதலாம் நரசிம்மவர்மனின் ஆட்சி காலத்தில்தான் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார். முதலாம் நரசிம்மவர்மரோ ஸ்ரீமேகன், ஸ்ரீநிதி, ஸ்ரீபரன், வாதாபி கொண்டான், மாமல்லன் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார். முதலாம் நரசிம்மவர்மனை அடுத்து முதலாம் பரமேஸ்வரவர்மனின் மகனான இரண்டாம் நரசிம்மவர்மன் என்கின்ற ராஜசிம்மன் ஆட்சி புரிந்தார். இவர் கிபி 695 முதல் 728 வரை ஆட்சி புரிந்தார். இவர் ஆட்சி காலத்தில் அரசவை புலவராக தண்டின் விளங்கினார். சீன அரசவைக்கு தூதுக்குழுக்களை அனுப்பியவரும் இவரே. இவர் காலத்தில் பல்லவ நாடு மிகவும் வளமாகவும் அமைதியாகவும் செயல்பட்டது. இவர் ஆதோத்தியா என்ற வீணை வாசிப்பதில் வல்லவர். காஞ்சி கைலாசநாதர் கோயில் கல்வெட்டில் ராஜசிம்மனின் அரசி இரங்கபதாவின் உருவம் காணப்பட்டுள்ளது. ஆம், இவரின் ஆட்சி காலத்தில்தான் கட்டுமான கோவில்கள் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. காஞ்சி கைலாசநாதர் ஆலயம்.